ஸ்கூல் புக்ஸ் படிக்கும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் ஓகேவா நல்ல புக்ஸாக வேணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் இந்த ஆல் சப்ஜெக்ட் புக்ஸை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் வாங்கிக்கலாம் ஓகேவா ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் ஃபோரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஓகேவா அச்சா ரைட் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமே எழுதியிருக்கிறோம் ஓகேங்களா ஸோ இது ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜனவரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க ஓகேங்களா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன சொல்லிட்டாங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஓகேங்களா ஆச்சா ரைட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஜனவரி மந்த் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஜனவரி மிடில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் விட்டுருவாங்க ஓகேங்களா சார் விடும்போது இப்போ என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஓகேங்களா ஸோ ரிசல்ட் விட்டு உடனே என்ன பண்ணிடுவாங்கன்னா பிப்ரவரியில் வந்து உங்களுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்டிபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண சொல்லிடுவாங்க ஓகேங்களா சர்டிஃபிகேட்ஸ் என்ன பண்ண சொல்லிடுவாங்க அப்லோட்ஸ் பண்ண சொல்லிடுவாங்க ஓகேங்களா உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் பண்ணுவாங்க ஓகே சர்டிஃபிகேட் அப்லோட்ஸ் பண்ண சொல் ரிசல்ட் ஓட்ட ஒன்று சர்டிஃபிகேட் அப்லோட்ஸ் பண்ண சொல்லுவாங்க ஓகேங்களா ஸோ அதுக்கு அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா மேமோ விடுவாங்க ஓகேங்களா கவுன்சிலிங் மேமோ என்ன பண்ணுவாங்க அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க ஓகேங்களா ஸோ அந்த கவுன்சிலிங் அந்த கவுன்சிலிங் மெமோவில் நம்மளுக்கு தெரியும் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் ஸோ எந்த டேட்டில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் நம்மளுக்கு வந்துருக்குது எந்த அதாவது எந்த டைமில் வந்துருக்குது எத்தனாவது டேபிளில் நம்ம வந்து உக்காரணும் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னது அந்த கவுன்சிலிங் மெமோவில் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் ஓகேங்களா ஸோ அந்த கவுன்சிலிங் மெமோ என்ன பண்ணுவாங்க ரிலீஸ் பண்ணிடுவாங்க ஓகேங்களா ஸோ இது ரிலீஸ் பண்ண உடனே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஓகேவா நெக்ஸ்ட் மந்த் என்னது மார்ச் ஓகேங்களா ஸோ அந்த மார்ச் மந்த் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா உங்களுக்கு கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ஓகேங்களா ஜேஏ விஏஓ ஓகேங்களா ஃபர்ஸ்ட் யாருக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க விஏஓ ஜேக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஓகேங்களா ஸோ இந்த கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் நடக்கும் ஓகேங்களா ஸோ விஏஓ கவுன்சிலிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நடக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நடக்கும் ஓகேங்களா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நடக்கும் அது நல்லா உங்களுக்கு தெரியும் போன வருஷம் பார்த்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் ஓகேங்களா ஸோ மார்ச் மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா இது நடக்கும் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கேப் விட்ருவாங்க ஓகேங்களா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கேப் விட்டு அதாவது ஜேஒபிஸ்ட்டு கூப்பிடுவோங்க ஓகேங்களா டைப்பிஸ்ட் கூப்பிடுவோங்க ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸு கவுன்சிலிங் நடக்கும் ஓகேங்களா ஸோ இது நல்லா நீங்கள் பார்த்துக்கோங்க ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்ச்சில் ஸ்டார்ட் ஆகி நடக்கும் ஓகேங்களா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையில ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இது பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஏப்ரலில் நடக்கும் ஓகேங்களா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல்ல நடக்கும் ஓகேவா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ ஸ்டெனோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்லாம் போகாது அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் முடிஞ்சிடும் ஓகேங்களா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டு ஏப்ரல் எண்டில் ஸ்டார்ட் ஆனால் கூட ஒரு மேக்குள்ள அல்லது ஏப்ரல் எண்டுக்குள்ளேயே இது முடிஞ்சிடும் அப்படி இல்லைன்னா மே ஃபர்ஸ்ட் வீக் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இது முடிஞ்சிடும் ஸோ ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் எண்டு புரியுதுங்களா ஏப்ரல் எண்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜனவரி ரிசல்ட் விட்டாங்கன்னா ஏப்ரல் மேலாம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது சாரி ஏப்ரல் எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் கவுன்சிலிங் எல்லாமே முடிச்சிருவாங்க ஓகேங்களா டோட்டல் கவுன்சிலிங் எல்லாமே முடிச்சிருவாங்க ஓகேங்களா ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் கார்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்தோன்னே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிட்னஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண அது ஒரு பக்கம் போயிடும் ஓகேவா அது ஒரு பக்கம் டக்கு டக்குன்னு போயிடும் ஓகேங்களா ஸோ அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கம்மி அது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சு இதுக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி விட்ருவாங்க ரைட்டா ஸோ அப்படி இல்லைன்னா இதே நேரத்துல இதே டைமிங்ல அதுவும் முடிஞ்சிடும் ஓகே அதனால அதுக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்தவித பிரச்சனையுமே கிடையாது ஓகேவா ஸோ இப்படி தாங்க ஸோ ஏப்ரல்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்னுடைய போஸ்டிங் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடுவாங்க ஜனவரி மாதம் ரிசல்ட் விட்டு பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் இந்த மூணு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுவாங்க முடிச்சிடுவாங்க ஓகேங்களா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் கேப் விடலாம் ஓகேங்களா ஒரு டூ மந்த்ஸ் என்ன பண்ணுவாங்க அட்லீஸ்ட் கேப் போடலாம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏ கவுன்சிலிங் நடந்துட்டுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏ வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க ஓகேவா அதே மாதிரியும் விடலாம் ஓகேவா எது வேணாலும் நடக்கலாம் இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா ஒரு டூ மந்த்ஸ் கேப் விட்டாங்க கேப் விடலாம் ஓகேவா அடுத்தது மே ஜூன் விட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூலை மாசம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்மாக வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது ஓகேங்களா மந்த் வந்து முன்ன பண்ண ஆகலாமே ஒழிய நோட்டிபிகேஷன் வர்றதுல எந்த வித மாற்றமும் கிடையாது ஆனா அடுத்த வருஷம் ரொம்ப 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 முக்கியம் ரெண்டாயிரத்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஓகேவா ஸோ அதனால நோட்டிபிகேஷன் வந்து தீரும் ஸோ ஜூலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே குரூப் ஒர்க்கு உகந்த மந்த் அந்த மந்த்தில் தான் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி விடுவாங்க ஓகேங்களா ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ஜூலையிலயோ அல்லது ஒரு மாசம் முன்னாடியோ கூட விடலாம் ஜூன்லயோ கூட விடலாம் ஒன்றும் ஆக போது கிடையாது ஓகேவா ஸோ ஜூலையில வந்து பாத்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கண்டிப்பா குரூப் ஃபோர் நோட்டிபிகேஷன் அதிகபட்சமாக வந்துடும் எந்த வித மாற்றமுமே கிடையாது ஓகேவா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மே மாசம் வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷனு இருபத்தாறு மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனு ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் அதாவது நம்மளுக்கு அடுத்த தடவை இன்னும் நோட்டிஃபிகேஷன் அதிகமாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும் வேக்மெண்ட் இன்னும் அதிகமாக வரும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்கிறதுக்கான முக்கியமான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே மே மாதம் தான் நடக்கும் ரைட்டா அப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி எந்தவித ஆக்டிவிட்டி நம்ம என்ன பண்ண முடியாது பண்ண முடியாது ஓகேவா அப்போ ஏப்ரல் மந்த்ல வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசி எந்தவித ஆக்டிவிட்டீஸுமே பண்ணாது ரைட்டா ஓகே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜனவரி பிப்ரவரி அண்டு மார்ச் ஓகேவா ஸோ இந்த மூணு மாதம் இருக்குது ஓகேவா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஜூலைலாம் நோட்டிஃபிகேஷன் இல்லைங்க ஜூன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேபி வந்துடும் ஓகேவா நான் அதுவும் மே மாதம் சொன்னேன் எது வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ அதிகபட்சமாக ஜூன்ல வருதுன்னு வச்சுக்கோங்க ஆனால் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்டோபர் நவம்பர் ஓகே டிசம்பர் ஓகே ஸோ அந்த டிசம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு விட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா இது லேட் ஆகும் இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போஸ்டிங் போடுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகும் ஏன்னா அவங்க போஸ்டிங் போட்டு முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆகும் ஓகே கவுன்சிலிங் விடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு மாதம் ஆகும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் ரிசல்ட் விட்டால் கூட முடியாது கண்டிப்பாக நவம்பரில் ரிசல்ட் வர்ற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணோம் ரெடி பண்ணாதான் ஓகேவா ஸோ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் வர்ற மாதிரி ரெடி பண்ணால் மட்டும்தான் டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவி அப்லோட் பண்ண சொல்கிறது அண்டு கவுன்சிலிங் மேம் அமுச்சு விட்டு அந்த ஜனவரி பிப்ரவரியில் வச்சு அவங்க முடிப்பாங்க ஓகேங்களா வச்சு அவங்க வந்து கவுன்சிலிங் முடிச்சு போஸ்டிங் போடுவாங்க ஓகேவா ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா ஜூன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டு தான் ஓகேவா ஸோ மேலேயும் வரலாம் ஜூன்லேயும் வரலாம் ஜூன்ல வந்து அவங்களுடைய ப்ராசஸ் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஓகேவா ஜூனில் நோட்டிஃபிகேஷன் விட்டால் பாஸ் ப்ராசஸ் ஃபாஸ்ட்டாக இருக்கும் மேவில் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்களா ஸோ இந்த வருஷம் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணுவாங்க ஓகேங்களா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ்லேயே கரெக்டாக நார்மல் ப்ராசஸ்லேயே பண்ணலாம் ஓகேவா ஸோ இதுதான் நடக்கும் அப்படி பார்க்கும்போது மே ஜூனில் அதிகபட்சம் ஓகேங்களா ஸோ மே ஜூனில் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஓகேவா ஸோ அதனால் அவங்க பிப்ரவரிக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரிக்குள்ளேயே போட்டு முடிச்சிடுவாங்க ஸோ மார்ச் ஏப்ரல்லாம் ரெஸ்ட்டு அண்டு மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எலெக்ஷன் நடக்கும் ஓகேங்களா ஸோ ஒரு மிகப்பெரிய வேகன்சிஸ் இருக்கும் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மே மாதம் ஜூன் மாதம் எதிர்பார்க்கலாம் அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாது ஓகேவா ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் விட்டுட்டாங்கன்னா மற்றதெல்லாம் ஸ்பீடாக பண்ணி முடிச்சிருவாங்க ஓகேவா அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது நம்ம வழக்கமாக நடக்கிற ப்ராசஸ் தான் நடக்கும் அப்படின்லாம் இல்லை அவங்க நினச்சாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போயிருவாங்க புரியுதுங்களா ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் கண்டிப்பாக வந்துடும் அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது இந்த மந்தில் தான் வரும் மே ஜூன் மந்த்தில் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டவங்களாம் என்ன பண்ணிடுங்க இப்போ ப்ரிப்ரேஷனு ஸ்டார்ட் பண்ணிடுங்க ஓகேங்களா ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் மீண்டும் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம் தேங்க்யூ